ரெண்டே பேருக்கு நடுவுல தாங்க போட்டியே, ஒண்ணு திமுக இன்னொன்னு தவெக அப்படின்னு விஜய் அவர்கள் எந்த நேரத்துல சொன்னாங்களோ களத்துல உண்மையிலேயே அப்படிதான் இருக்கு. என்ன சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு தாவேக்காவோட மூன்றாவது ஆண்டு விழா, அதுல விஜய் அவர்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசியிருக்கா போல. யார் யாரெல்லாம் வம்பிழுத்திருக்காரு அப்படின்னு பார்ப்போம். அதோட அப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா திமுகவின் போர்வால் சூறாவளி பேச்சாளர் மெல்டிங் பாயிண்ட் சரவணனை நேஷனல் மீடியால கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க. அந்த காணொலி தான் இன்னைக்கு சமூக வலைதளத்துல பயங்கர ஃபேமஸ். இந்த ரெண்டு விஷயத்தை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. நியாயமா பார்த்தா இந்த வீடியோல நம்ம வந்து இன்னைக்கு பட்ஜெட் பத்தி தான் பேசி இருந்திருக்கணும். மத்திய பட்ஜெட் வந்து நேற்றைக்கு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதோடைய பிளஸ் அண்ட் மைனஸை தான் நம்ம இதுல டிஸ்கஸ் பண்ணியிருந்திருக்கணும். பட் ஆனா பட்ஜெட்டை கூட நம்ம அப்புறமா பேசிக்கலாம். இந்த விஷயத்த நம்ம இப்ப பேசியே ஆகணும் அப்படின்னு நம்ம முடிவுக்கு வர காரணம் அப்படிங்கிறது ரெண்டு பேரும் பண்ண கலைபரம் தான். நம்பர் ஒன், நம்ம மெல்டிங் பாயிண்ட் சரவணன்ல இருந்து போவோம். மெல்டிங் பாயிண்ட் சரவணன் அப்படிங்கிறவரு திமுகவின் ஒரு போர்வால். அவர் உணர்ச்சி வசப்பட்டு பேசி திமுகவுக்கு அவ்வளவு வாக்குகளை அள்ளி கொடுத்திருக்காருன்னா நீங்களே பாத்துக்கோங்க. என்னன்னா, இவர் எப்ப எது பேசினாலும் அது ஒரு கான்ட்ரவர்சி ஆகும். இவரை தான் டிபேட் ஷோக்கு நிறைய பேர் கூப்பிடுவாங்க. என்டர்டைன்மெண்ட்காக கூப்பிடுறாங்களா, இவர் பெரிய அறிவாளின்னு நினைச்சு கூப்பிடுறாங்களா அப்படின்லாம் நமக்கு தெரியாது. பட் ஆனா அவர் எங்க உள்ள நுழைஞ்சாலும் அங்க ஒரு சரவெடியா இருக்கும். நானே அவரோட ஃபேன் தான் பாத்துக்கோங்க. ஏன்னா அவ்வளவு கண்டென்ட்டை கொடுப்பாரு. அந்த அளவுலதான் சரவணன் பேசுவாரு. சோ ஏன்னா நம்ம நம்ம கூட சமீபத்துல பார்த்திருந்தோம், ஒரு டிபேட் ஷோல ஒரு பையன் ஒரு மூணு கேள்வி கேட்கிறான். அதுக்கு வந்து அவர் கொடுத்த பதில் பதில் தெரியலன்னா அவன் மேலேயே போய் பாயிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் அவர் பண்ணுவாரு.
எஸ் ஆர் நோன்னு என்ன பதில் சொல்ல வைக்க முடியாது.
ம் ஓகே, சரி, கே ஓகே, சொல்லுங்கள்.
கேள்வி மட்டும் தான் நீங்க கேட்கலாம். ஆ பதில் வந்து எப்படி சொல்றதுன்னு நான் தான் டிசைட் பண்ணுவேன்.
ம் ம் சரி.
நேற்று என்ன நடந்தது அப்படின்னா, சமூக வலைதளத்துல பாத்தீங்கன்னா எந்த பக்கம் திரும்பினாலும் எல்லாரும் இந்த வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. அப்படி ஒரு காணொலி இந்த மாதிரி சரவணனை வந்து செஞ்சதே கிடையாது, அப்படி செஞ்சு விட்டுருக்காங்க. அந்த ரீல்ஸ் மட்டும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, நான் உங்க முன்னாடி அந்த ரீல்ஸை வைக்கிறேன், நீங்க முதல் அதை பாத்துருங்க. என்னவா ஏன் இப்படி வந்து சரவணன் வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காரு, ஏதோ பிரச்சனையா, டாக்டர் எதுவும் பார்க்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அப்படி ஒரு சம்பவத்தை செஞ்சு விட்டுருக்காங்க நேஷனல் மீடியா. டைம்ஸ் now வந்து ஒரு நாற்பத்தி ஒன்பது நிமிஷம் இன்டர்வியூ மொத்தமாவே. அது நான் முதல்ல அந்த ரீல்ஸா தான் பார்த்தேன், வேற வழி இல்ல, ஃபுல்லா பார்த்தே ஆகணும் அப்படின்னு தோணுச்சு, ஃபுல்லா பார்த்தோம். என்னன்னா பட்ஜெட்கான டிஸ்கஷன் தான் இங்க நடந்திருக்கு. இந்த பட்ஜெட் வந்து சரியா தப்பா, பாஜக என்ன மாதிரியான விஷயங்கள் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவோட நேஷனல் ஸ்போக்ஸ் பர்சன் பேசியிருக்காரு, ஷேஷாத் பூனாவாலா அவர் பேசியிருந்தாரு. அதுக்கு அடுத்து வந்து ஆனந்த் ரங்கநாதன், அப்புறம் இன்னும் சில பேர் வந்து காங்கிரஸ்க்கு ஆதரவாகவும் இருந்தாங்க. டிஎம்கே சைட்ல இருந்து பார்ட்டிசிபேட் பண்ணதுதான் நம்மளுடைய மெல்டிங் பாயிண்ட் சரவணன் அவர்கள். இவர் இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா கையா முயன்னு கத்துவாரு. இவர் ஆரம்பமே அமக்கலமா தான் ஆரம்பிச்சார். அதனாலதான் அவங்களை போட்டு பொளந்திருக்காங்க, இன்க்ளூடிங் ஆங்கருமே வந்து பொளந்திருக்காரு. என்ன பண்ணாரு அப்படின்னா, எல்லார்கிட்டயும் வியூஸ் கேட்கறாங்க, என்ன உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது பட்ஜெட் பத்தி அவங்கவுங்க சொல்லுவாங்க. காங்கிரஸ் ஒரு பாயிண்ட் சொல்லும், ராகுல் காந்தி ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாரு, அவங்களோட ஆதரவாளர்கள் பேசுவாங்க. இவரு எடுத்ததுமே ஏப்பா நீங்கெல்லாம் ஹிந்தியில பேசுறதா இருந்தா என்ன ஏன்பா கூப்பிடுறீங்க இந்த டிபேட் ஷோக்கு அப்படின்னு ஆணவமா பேசியிருக்காரு. தமிழ்நாடு மீடியான்னு நினைச்சிட்டாரு.
Please don't invite if you don't have speakers who will speak in English. It is very rude.
அவங்க அப்படின்னா நீங்க வச்சு பொளந்து கட்டியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. ஒவ்வொரு டேக்குக்கும் அந்த பிரணேஷ் ராய் அவர் தான் வந்து ஹோஸ்ட் பண்ணியிருந்தாரு இந்த இந்த டிபேட் ஷோவை. அவரு ஒவ்வொரு வாட்டியும் அவர்கிட்ட போகும் பொழுது, ஐயா நான் வந்து ஹிந்தியில பேசியிருந்தா மன்னிச்சிருக்கோங்க, உங்களுக்கு ஒரு வாட்டி டிரான்ஸ்லேட் பண்றேன்ற ரேஞ்சுக்கு இவங்களோட இந்தி வெறுப்பை கொண்டு போய் நேஷனல் டிபேட் ஷோல பேசியிருக்காங்க. அதுலயுமே அவர் முதலெடுத்ததும் ஆரம்பிச்சது என்னன்னா, what nonsense is this அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காரு. ஓ அப்படி வரியா நீ அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கவங்க எல்லாம் பொளந்து கட்டிட்டாங்க பாத்துக்கோங்க. அவரோட இன்டேக் அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாதுங்க. பட்ஜெட் பத்தின எந்த ஐடியேஷனும் கிடையாது. அதுலயும் தேவையில்லாம சம்பந்தமே இல்லாம ப சிதம்பரம் போயிட்டு ஃபார்ம் பில் போயிட்டு என்னென்னத்தையோ பேசிட்டு இருக்காரு.
Oh, Mister Chidambaram said this, and you are saying this. Are you in alliance?
Sir, you, sir, you were quoting Chidambaram, sir.
What kind of a logic is this? I have told you the alliance is based on
That's how it began.
கான்கிரீட்டா பேச வேண்டிய விஷயத்த பேசவே கிடையாது சரவணன் அவர்கள். இன்னொரு பக்கம் அவரோட இந்தி வெறுப்பை வந்து அங்க கொண்டு போய் காட்டினதுனாலதான் இந்த ஷோல அவர் அவமானப்படுத்த வேண்டிய சூழ்நிலையானது ஏற்படுது. இவர் போய் அவங்கள கலாய்க்கலாம்னு நினைச்சாரு. அவங்க மொத்த பேரும் ரவுண்டு கட்டி காங்கிரஸ்க்கு ஆதரவா பேச வந்த பொலிட்டிக்கல் அனலிஸ்டும் சேர்த்து சிரிச்சு வச்சிருக்காங்க. அந்த லட்சணத்துல இவர் நடந்திருக்காரு. கடைசியா என்ன நடந்ததுன்னா, இதுதான் அந்த டிபேட் ஷோவோடைய கடைசி போர்ஷனு. அங்க இவர் காங்கிரஸ் சிதம்பரம் அப்படின்னு வாயிலேயே வடை சுட்டுட்டு இருந்தார்ல, அவங்க பராசக்தி படத்தை எடுத்து பிஜேபியோட ஸ்போக்ஸ் பர்சன் கேக்குறாரு, பராசக்தி படத்துல யாரை எதிர்த்து பண்ணீங்க காங்கிரஸ், இப்ப நீங்க யாரு கூட கூட்டணி வச்சிருக்கீங்க காங்கிரஸ் அப்படின்னு சொன்னதும்
Who was in power when this movie is based?
Congress.
சரவணனால பொறுக்க முடியல. யோ what is this what is this அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
What is this?
Sir, it is.
This is the most
அங்க இருந்த ஆங்கரையும் வந்து பொளந்து கட்டிட்டாரு. சோ என்னன்னா இவங்க கிட்ட பதில் இல்லைன்னா இதுதான் நடக்கும். காங்கிரஸ் கூட கூட்டணியில இருந்ததுக்கு தான் இந்த லட்சணத்துல அடி வாங்கியிருக்காரு. அதோட சேர்த்து அவரோட இந்தி திணிப்பு அந்த டிராமாவை கொண்டு போய் அங்கேயே விற்கணும்னு நினைச்சாரு. அதனால அவங்க செஞ்சு விட்டாங்க. இதுதான் வந்து அந்த மீட்டிங்ல நடந்தது. நம்ம என்ன கேக்குறோம் அப்படின்னா, உங்களுடைய டிராமா வந்து இங்கதான், அதை கொண்டு போய் அங்கெல்லாம் காட்டுனீங்கன்னா அங்கெல்லாம் உங்க பருப்பு வேகாது அப்படின்னு தான் சொல்றோம். இதைத்தான் இன்னைக்கு எல்லாரும் சோசியல் மீடியால எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. குறிப்பா பாஜகவினர் அவங்க தான் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா பாஜகவோட ஸ்போக்ஸ் பர்சன் தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காரு. பக்கத்துல இருந்த ஆனந்த் ரங்கநாதன் இருக்காரு இல்லையா, அவர் சிரிச்சே அசிங்கப்படுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிதான் இந்த நிகழ்வானது இருந்துச்சு. அப்படியே நம்ம விஜய் அவர்களுடைய இந்த துவக்க விழாக்கு வந்துருவோம். மூணாவது ஆண்டு விழா. இந்த மாதிரி ஒரு ஆண்டு விழாவை நான் வந்து பார்த்ததே கிடையாது. அப்படியே பூரிச்சு போயிருச்சு எனக்கு. இப்படி ஒரு ஆண்டு விழாவா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஸ்பீச்சை வந்து உன்னிச்சு கவனிச்சேன் பாத்துக்கோங்க. இங்க ஒரு ஒரு கட்சியோட ஆண்டு விழா இப்படி நடக்கும் அப்படிங்கிறதே நமக்கு வந்து புதுசா இருக்குங்க. கட்சியோட ஆண்டு விழால மூணு வருஷம் ஆயிடுச்சு. மூணாவது வருஷம் என்ன பேசியிருக்காரு விஜய். விஜய் அவர்களோட ஸ்பீச் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தரமா சம்பவமா இருக்கு, பிளாஸ்டா இருக்குன்னு பல செய்தி சேனல் எழுதுனாங்க. அதனால அந்த பதினஞ்சு நிமிஷ வீடியோவை நம்ம பார்க்க வேண்டிய சூழலானது ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க. அதுல ஃபர்ஸ்ட் நம்ம சொல்ல வேண்டியது பாடகர் வேல்முருகன் அவர்கள். அவர் வந்து இவர் பாட அவர் ஆட அவர் ஊத இவர் ஆட அப்படின்ற மாதிரி ஒரு மானாட மயிலாட ஷோ ஒண்ணு பண்ணியிருந்தாங்க. தப்பு ஒன்றும் இல்லை, விஜயோடைய டான்ஸுக்கு நாங்களே பயங்கர ஃபேன் தான், அவரோட டான்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். அது ஒரு பக்கம் இருக்க, என்னன்னா அதுல வந்து முருகர் பாட்டை கொண்டு வந்து திணிச்சு தளபதின்னு சொன்னதெல்லாம் வந்து ரொம்ப டூ மச். அங்கேயே நிப்பாட்டிக்கோங்க. முருகர் எல்லாம் இழுத்து கம்பேரிசன் எல்லாம் பண்ணீங்க அப்படின்னா
பரமனின் திருமகனே, அழகிய தமிழ் மகனே.
அவ்வளவுதான் பாத்துக்கோங்க. இங்க இருக்கக்கூடிய பாஜகவினரோ இல்ல அதிமுகவினரோ என்ன பண்றாங்கன்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம். பட் ஆனா முருகரோட கம்பேர் பண்ணி அந்த இடத்துல குகனை போடுவதற்கு பதிலா நீங்க தளபதியை போட்டது அப்படிலாம் அதான வன்மையான கண்டனங்களை தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அப்படியே கட் பண்ணி வருவோம். திமுகவை எதிர்த்து இருந்தாருங்க.
திமுகவை வீழ்த்துறதுக்கு மாபெரும் மக்கள் சக்தியான நம்மளால் மட்டும்தான் முடியும்.
என்னன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசியிருக்காப்புல. நானும் அந்த ஆண்டு விழால கடந்த இரண்டு ஆண்டுகளாக நம்ம கட்சி என்னென்ன வேலைகள்லாம் பண்ணுச்சு, மக்களோட பிரச்சனைக்கு எப்படிலாம் நின்னுச்சு, நம்ம கட்சியோடைய சிந்தனைகள் என்ன, எத்தனை தொகுதிகள்ல நம்ம போட்டி போடணும், வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு ரோட் மேப்பையோ இல்ல ரெண்டு வருஷம் கடந்து வந்த பாதையோ ஒரு ஏவியா போடுவாங்க, இல்ல அந்த சக்சஸ் ஸ்டோரி போடுவாங்க, இல்ல எதிர்த்து நின்ன விஷயங்களை போடுவாங்க. இப்படிதான் நான் வந்து ஆண்டு விழாலாம் நடக்கும் அப்படின்னு நான் நினைச்சிருக்கேன். கட்சி கூட்டங்கள் அப்படிங்கிறது நடக்கும், ஏவிலாம் போடுவாங்க, அவங்க தலைவரை பத்தி போடுவாங்க, அவங்களோட முன்னோர்களை பத்தி போடுவாங்க, இப்படி எல்லாம் நடக்கும் இல்லையா? TVK பத்தி தான் நமக்கு தெரியுமே, என்ன இருக்கு போடுறதுக்கு. மொத்தமாவே எல்லாரும் சொல்றாங்க இவர் இது வரைக்கும் மூணு மணி நேரம் தான் பேசியிருக்காரு, பதினஞ்சு இடத்துலதான் வந்திருக்காரு, பதினஞ்சு வாட்டி தான் தரிசனம் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போன வாரமே நம்ம ஒரு இன்சிடென்ட்டை பத்தி பேசணும்னு நினைச்சோம். என்ன அப்படின்னா என்டிடிவியோட இன்டர்வியூ. இங்க பல பேர் வந்து அதுல பல விஷயங்கள் பேசியிருந்தாங்க. அதுல முக்கியமானது என்ன அப்படின்னா, நானும் அந்த இன்டர்வியூ வரும் எங்கேயாச்சும் போட்டிருப்பாங்க அப்படின்னு தேடி பார்த்தா அவர்கிட்ட இன்டர்வியூ எடுத்த இன்டர்வியூஸ் வந்து அவர்கிட்ட என்ன இன்டர்வியூ எடுத்தோன்னு உட்காந்து தனியா ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் எல்லாருமே இது வந்து ரொம்ப புதுசா இருக்குனே, இந்த மாதிரியான அரசியலை நாங்க பார்த்ததே இல்லை அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள்லாம் குழம்பி போயிருக்காங்க. இப்படி ஒரு அரசியலா, இப்படி ஒருத்தரால அரசியல் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வியப்பிலேயே ஆழ்த்தி இருக்காங்க நம்ம தாவேக்கான்னா பாத்துக்கோங்க. சரி, இந்த Panaiyur பண்ணையாருடைய இந்த தளபதி கச்சேரி வந்து வெற்றிகரமா பனையூர்ல முடிஞ்சிருக்கு. அதுக்குள்ளார பேசின விஷயங்கள் அப்படிங்கிறது தான் இங்க எல்லா பக்கமும் கம்பு சுத்திட்டு இருக்காரு விஜய் அவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இதுல அட்டாக் பண்ணியிருக்கிறது மெயினா திமுகவை அட்டாக் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுகவுக்கு ரெண்டு அடியில குரல் சொல்லியிருக்காரு. என்ன குரல்னா, அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு. நம்ம இந்த அகர முதல மாதிரி இவர் வந்து ஒரு குரல் சொல்லியிருக்காரு. திமுகவை எதிர்த்து வந்து இந்த குரலை சொல்லியிருக்காரு. அவங்களுக்கு என்ன தெரியும் நம்மளை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல ரேடியோல எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூ ஒண்ணு கொடுத்திருந்தாரு. அப்ப அண்ணா இல்லாத இடத்தை நிரப்புவதற்காகத்தான் தான் வந்து கட்சி ஆரம்பிச்சு இந்த மாதிரியான ஆளுகிட்ட இருந்து மீட்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து மேடையில அவர் பேசுறாரு. யாருக்கிட்ட இருந்து அப்படின்னா, மறைந்த முதல்வர் கருணாநிதி அவர்களை பத்தி தான் கோட் பண்ணி பேசுறாரு. எனக்கு லைட்டா கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. என்னன்னா, இந்த என்டிடிவில போய் இன்டர்வியூ எடுத்தாங்கல்ல, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்னோட ரோல் மாடலா நான் கருணாநிதி அவர்களை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் சொன்னதாக சொன்னாங்க. ஆனா மேடையில என்ன இவர் இப்படி பேசுறாரு, ஒரு நாள் ஒண்ணு பேசுறாரு, இன்னொரு நாள் ஒண்ணு பேசுறாரா? ஒருவேளை அந்த காணொலி வெளியே வராததுனால என்டிடிவி காரங்க போய் சொல்லிட்டாங்களோ அப்படின்ற ஒரு டவுட் நமக்கு இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்க, அடுத்து பாஜகவை இவர் கலாச்சிட்டாராமா, பாஜக தலைமையில தான் வந்து இங்க கூட்டணி, ஏன்பா ஏன்பா எல்லாரும் சிரிக்கிறீங்க அப்படின்னு அவங்களோட ஆடியன்ஸ், அதாவது தொண்டர்களை பார்த்து கேக்குறாப்புல, பாஜக தலைமையில அதிமுகவை அசிங்கப்படுத்திட்டாராமா நம்மளுடைய TVK விஜய் அவர்கள். இதுக்கு அதிமுகவினர் கடுமையா வந்து விமர்சனம் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். நிறைய எழுதிட்டு இருக்காங்க ஆல்ரெடி. அதனால Panaiyur பண்ணையார வச்சு செய்வாங்க அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. அதிமுக ஒரு கட்சியே கிடையாது, நீங்க எல்லாம் பாஜக கிட்ட அடமானம் வச்சுட்டீங்க, பாஜக தலைமையில தான் நீங்க எல்லாம் இங்க கூட்டணியில இருக்கீங்க அப்படின்னு அதிமுக பேரை கூட சொல்ல மாட்டாராமா, பாஜக கிட்டதான் இவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாரா. அதனால பாஜகவையும் அதிமுகவையும் வம்பிழுத்து வச்சிருக்காரு விஜய் அவர்கள் இந்த மேடையில. அதுக்கப்புறம் அவர் சொன்னது, பல தலைவர்கள் விஜய் வெளியவா, விஜய் வெளியவா, வீட்டை விட்டு வெளியவான்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அவர் சொன்ன விஷயம் என்னன்னா,
ஏய் விஜய் வீட்டு விட்டு வெளியே வா, ஏய் விஜய் வீட்டு விட்டு வெளியே வா, இப்படியெல்லாம் கேட்கும் போது எனக்கு எப்படி அது தோணுதுன்னா, ஐயோ இவங்க ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு விஜயையும் இவங்க கூப்பிடுற மாதிரியே எனக்கு தோணுது.
நீங்க எல்லாம் பாப்பீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல ஓட்டு போடுறதுக்காக ஒவ்வொரு விஜயும் ஒரு ஒரு வீட்டுல இருந்தும் வருவாங்க தமிழகத்துல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வீட்லயும் ஒரு விஜய் இருக்காரு அப்படின்ற ஒரு மாசா சினிமா டைலாக் மாதிரி ஒண்ணு சொல்லியிருந்தாரு. உண்மையிலேயே இப்படிதான் நம்பிக்கிட்டு இருக்காரு போல இருக்கு. ஏன்னா அவர் அந்த பக்கம் ஒரு பக்கம் சர்வே சாம்பிள்ஸ் அதை பத்தின ஒரு கமெண்ட் ஒண்ணு பாஸ் பண்றாரு, சில பேர் வயித்தெரிச்சல சொல்றாங்க, அதெல்லாம் சொல்லியிருந்தாரு.
சில பேர் கடுப்பில் விட்ட கணிப்பாகவும் இருக்குது.
உண்மையிலே வந்து நம்ம ஒரு ஒரு சீரியஸ் நோட்லயே இதை எடுத்துப்போம். உண்மையிலேயே ஒரு ஒரு வீட்லயும் ஒரு ஓட்டு விஜய்க்கு இருக்கு அப்படின்னு நம்பிட்டு இருக்காரா? அஜித் ரசிகர்கள்லாம் இல்லையா, ரஜினி ரசிகர்கள்லாம் இல்லையா, மற்றவங்களுக்கு ரசிகரே இல்ல, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே என்னோட ரசிகர்கள் அப்படின்ற மனநிலைமையில விஜய் இருக்காரா அப்படின்னு நமக்கு தெரியல. மேபி வந்து அவங்க எடுத்த சர்வேல கூட அந்த மாதிரி வந்திருக்கலாம், வீட்டுக்கு ஒரு ஓட்டு இருக்கு அப்படின்ற நம்பிக்கை. ஏன்னா இது ஏற்கனவே இது யாரோ சொன்ன மாதிரி உங்களுக்கு இருக்கும். கொஞ்ச நாள் முன்னாடி மேடையில ஆதோ சொன்னார், ரெண்டரை கோடி ரேஷன் கார்டுல ஒவ்வொரு ஓட்டும் எங்களுக்கு இருக்கு, அதனால நாங்க ரெண்டரை கோடி வாக்குகள் வச்சிருக்கோம்னு சொல்லியிருந்தாரு. மறந்துடாம நம்ம அதை ஞாபகத்துல வச்சுக்கணும். அதே ஸ்கிரிப்ட் தான் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி எழுதியிருக்காங்க, வேற ஒண்ணும் கிடையாது. அடுத்து வந்து டப்பா ஆட்சி, பவள விழா பார்த்த பாப்பா வேற என்ன பேசுவாங்க, அவங்களுக்கு டெக்னாலஜியே தெரியாதுங்க, நாங்க நமக்கு தான் டெக்னாலஜி தான் தெரியும் அப்படின்றாரு. இவங்க அனில் கும்பல் தான் வந்து செவிரேறுறது, கிரீஸை தடவுறது, செவிரேறி குதிக்கிறது, லேம்ப் போஸ்டர்ல ஏறுறது, கம்பத்துல ஏறுறது அப்படின்ற புது புது டெக்னாலஜி எல்லாம் கண்டுபிடிச்சிருக்குது யாருன்னு கேட்டோம்னா நம்ம TVK தான். இதுதான் கண்டென்ட்டா அப்படின்னு கேட்கணும். நம்ம விஜய் அவர்கள் கிட்ட இந்த மூன்றாம் ஆண்டு விழா துவக்கத்துல நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, கரூர்ல பறிபோன நாற்பத்தி ஒரு உயிர் உங்களுக்காக தான் அவங்க அங்க வந்தாங்க. அந்த உயிர் பறி போயிருக்கு. ஒரு மௌன அஞ்சலியோ அதை பத்தின ஒரு கண்டனங்களோ அதை பத்தின ஒரு வருத்தங்களோ எங்கேயுமே விஜய் அவர்கள் வந்து அந்த ஸ்பீச்ல பேசல நான் பார்க்க கிடையாது. சோ ஒரு ஒரு சின்ன வருத்தம் கூட விஜய் அவர்கள் கிட்ட இல்ல. நான் வந்து அரசியல் களத்துக்கு வந்தேன், ஒரு நல்ல ஒரு தலைவனோட அழகு என்னவா இருக்கும்னா, நான் அரசியல் களத்துக்கு வந்தேன், என்ன பார்க்க வந்த என்னுடைய தொண்டர்களோ ரசிகர்களோ இப்படி மரணம் அடைஞ்சிட்டாங்க. அந்த காயம் ஆறாத வடுவா நம்ம மனசுல கண்டிப்பா இருக்கும். ஏன்னா நம்மளே ஒருத்தர் பிரியிறோம் அப்படின்னும் பொழுதோ இல்ல இழக்கிறோம் அப்படின்னும் போது அந்த வடு கண்டிப்பா நம்ம மனசுல இருக்கும். இதை இவர் தொடச்சு போட்டாரு ஒரு சில மாதங்கள் அதை கடந்து வெறும் வந்து அவரோட பொலிட்டிக்கல் ஐடியாஸ் அப்படிங்கிறதே ரொம்ப வித்தியாசமா இருக்கு பாக்குறதுக்கு. மக்கள் சேவை அப்படிங்கிறது நம்ம எங்கேயுமே பார்க்கவே கிடையாது. ஏன்னா இத்தனை மாசம் இதெல்லாம் பண்ணோன்றது சொல்றதை விட்டுட்டு ஒரு சினிமேட்டிக் ஸ்டைல்ல ஒரு ஒரு சும்மா ஒரு பஞ்சு டைலாக்கா அப்படிதான் இந்த மேடை அப்படிங்கிறது இருக்கு. அங்க இருக்கிறவங்கள சும்மா வந்து அவங்கள வந்து ரொம்ப தூண்டி விடுற மாதிரியான ஒரு ஸ்பீச்சா மட்டும்தான் இருக்கே தவிர சிந்திக்க வைக்கிற மாதிரியான ஸ்பீச்சா இது கண்டிப்பா இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஏன்னா வந்து என்னதான் நம்ம ஃபன்னுக்காக சொன்னாலும் இவரை நம்பி ஒரு பெரிய கூட்டமானது இருக்கு. எஸ்பெஷலி யங்ஸ்டர்ஸ், யங்ஸ்டர்ஸ்க்கான வழிகாட்டியா இவர் இருக்கணும். சமீபத்துல பட்ஜெட் நடந்திருக்கு, அல்லது வந்து சில விவகாரங்கள் நடந்திருக்கு. இங்க நடந்த ஆஹ் ரேப் அண்ட் மர்டரா இருக்கட்டும், இல்ல அந்த புத்தி சுவாதீனம் இல்லாத காலேஜ்ல ஒரு குழந்தைய வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணதாக இருக்கட்டும், இந்த மாதிரி தொடர்ந்து சென்னையை சுத்தியே இவ்வளவு இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நடக்குது, இத்தனை வன் வன்கொடுமைகள் நடக்குது. இதுக்கு எதுக்குமே ஒரு உச்சபட்ச நட்சத்திரமா இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் எதுவுமே பேசல. வெறும் ஒரு ஸ்கிரிப்டட் ஒரு அதே வெறுப்பு அரசியல், அதே பேட்டர்ன் ஆஃப் அரசியலை மட்டும்தான் அவரு கொண்டு வராருன்றதுதான் பாக்குறோம். பஞ்சு டைலாக் பேசுறதுதான் அரசியல் அப்படின்னு விஜய் நினைச்சிட்டு இருக்காரா? ஏன்னா நீங்க போடுற ஒவ்வொரு விஷயமும் எங்க மக்கள் கிட்ட கொண்டு போய் சேரும் அப்படிங்கிறது நிறைய பேர் கிட்ட கொண்டு போய் சேரும்ன்ற பொறுப்பு உங்களுக்கு இருக்கும் பட்சத்துல நீங்க இப்படி நடந்துக்கிறது அப்படிங்கிறது எந்த மாதிரி இந்த தொண்டர்களை கொண்டு போய் சேர்க்கும்? அப்கோர்ஸ் அவர் வந்து அந்த விசில் சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கணும், எலெக்ஷன்ல எல்லாரும் ஒற்றுமையா வேலை பார்க்கணும் அப்படின்னு அவங்க கட்சிக்கு சொல்லியிருக்காரு. ஒரு துவக்க விழால இவ்வளவுதான் வந்து இவங்களால பண்ண முடியும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு கூட்டம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய இம்பாக்டை ஏற்படுத்துமானா எல்லா கூட்டம் மாதிரிதான் இது ஒரு கூட்டமா அப்படி இருந்திருக்கு. எலெக்ஷனுக்கு இன்னும் சில நாட்கள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு ஸ்பீச் அப்படிங்கிறது என்ன பெரிய பலனை கொடுக்க போகுது அப்படின்னு தெரியல. அதனாலதான் நான் முதல்லயே சொன்னேன், தாவேகாக்கும் டிவி கேக்கும் தான் இங்க போட்டியே, ஒருத்தருக்கு ஒருத்தர் சலிச்சவங்களே கிடையாது இந்த மாதிரியான விஷயத்துல அப்படிங்கிறது. சோ மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.